ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செவ்வாழை பழத்தோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். செவ்வாழை பழம் பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் அருமையான அதிசயமான பழம்னு தான் சொல்லணும். இந்த வாழைப்பழத்தில் இனிப்பு சுவை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மற்ற பழத்தை விடையும் இது வந்து கொஞ்சம் இனிப்பு சுவை அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி எல்லா விதமான சத்துக்களும் பல மடங்கு அதிகமாக இருக்கும். மற்ற வாழைப்பழங்களை காட்டிலும் இந்த செவ்வாழை பழத்தில் அதிகமான சத்துக்கள் இருக்குதுங்க. அப்படி என்னதான் சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாழை பழத்தை புதிதாக கல்யாணம் ஆன தம்பதிகள் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ஆண் பெண் ரெண்டு பேரோட இனப்பெருக்க உறுப்புகள் மற்றும் ஹார்மோன்ஸ் சுரப்பதுக்கும் செவ்வாழை வந்து இன்றியமையாத பழமாக செயல்படுதுங்க. அவங்க உடம்பு எப்போதுமே தெம்பாக இருக்கவும் இது வந்து உதவுது. உயிரணுக்கள் நல்ல விதமாக வந்து இருக்கவும் இந்த செவ்வாழை பழம் ஒரு தூண்டுகோலாக இருக்குதுங்க. அதனால் வெகு விரைவில் வந்து அவங்க கர்ப்பமாக முடியும். புதுமண தம்பதியர்கள் வந்து கர்ப்பமாக முயற்சிக்கிறவங்களும் இந்த செவ்வாழை பழத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. அப்புறம் நரம்பு தளர்ச்சி உள்ள ஆண்கள் செவ்வாழை பழம் எடுத்துக்கிடலாங்க. நிறைய பேருக்கு இப்போல்லாம் அதிக வேலைப்பளு, ஓய்வே இல்லாமல் இருக்கிறதுனால நரம்பு தளர்ச்சியினால வந்து பாதிக்கப்படுறாங்க. அப்படி நரம்பு தளர்ந்து போய் எப்போதுமே வந்து சோர்ந்து இருக்கிறதுக்கு காரணம் உங்களுக்கு வந்து உடம்பு வலியில் இருக்கலாம், மனது கவலையாக இருக்கிறது, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, கோவப்படுறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து இருக்கிறவங்க நரம்பு தளர்ச்சியால் பாதிக்கப்படுவாங்க. அப்படி இருக்கிறவங்க செவ்வாழை பழம் சாப்பிடும்போது நரம்பு புத்துணர்ச்சி அடைஞ்சு உடம்புமே ரொம்ப தெம்பாக இருக்கும். உடம்புக்கு அதிக சக்தி கிடைக்கும். அதனால் தொடர்ந்து செவ்வாழைப்பழம் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நரம்பு தளர்ச்சியிலிருந்து விடுபடலாம். முகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான உறுப்பு கண். இந்த கண்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறது ரொம்பவே முக்கியமானது. கண் பார்வை குறைய குறைய வாழ்க்கையில் ஒரு பிடிப்பே இருக்காதுங்க. செவ்வாழை பழத்தில் பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ சத்து அதிகமாக இருக்கிறதுனால கண்களுக்கு ரொம்பவே நல்லது. கண் புரை ஏற்படுறது, விழிப்படலம், கருவிழிகளை வந்து மேம்படுத்தும் இந்த செவ்வாழை பழம். மாலைக்கண் நோய் ஏற்படாமல் இந்த பழம் வந்து உங்களை பாதுகாக்குங்க. செவ்வாழை பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா மாலைக்கண் நோய் வந்து உங்களுக்கு சரியாயிடும். கர்ப்பிணி பெண்கள் வந்து செவ்வாழை பழம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. கருவுற்ற ஆரம்ப கட்டத்தில் தலை சுற்றல், வாந்தி, உடல் மற்றும் மனது ரொம்பவே வந்து சோர்வாக இருக்கிறது. இந்த மாதிரி நேரத்தில் உடல் சத்து வந்து அதிகமாக தேவைப்படும். அந்த மாதிரி நேரத்தில் செவ்வாழைப்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் கிடைக்கும். கர்ப்பிணி பெண்கள் டெய்லியும் வந்து ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான பொட்டாசியம் சத்து நேரடியாக கிடைக்கும். வயிற்றில் உள்ள குழந்தைக்கும் நல்ல ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். குழந்தை ஆரோக்கியமாக வளர உதவியாக இருக்கணும். அதே மாதிரி ஈறுகள் மற்றும் பற்கள் ரொம்ப உறுதி வாய்ந்ததாக மாறும்.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வாயில் உள்ள துர்நாற்றத்தையும் சரி செய்யும். பல் கூச்சம், பல் ஈர்களில் ரத்தம் வடிதல், சொத்தை பற்கள், இந்த மாதிரி பற்கள் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடியது செவ்வாழைப்பழங்க. அடுத்து முக்கியமான உறுப்பு நமக்கு வந்து உடலில் முக்கியமான உறுப்பு அப்படின்னா கல்லீரல். இந்த கல்லீரல் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு செவ்வாழை வந்து பயன்படுதுங்க. கல்லீரலோட நச்சுக்களை வந்து வெளியேற்றணும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கல்லீரல்களில் வந்து நச்சுக்கள் அதிகமாக சேர்வதனால் கல்லீரலில் வீக்கம் ஏற்படும். அதனால பல பிரச்சனைகள் வருங்க. இந்த செவ்வாழைப்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா கல்லீரலோட நச்சுக்கள் வெளியேறி கல்லீரல் வந்து ஆரோக்கியமாக செயல்பட ஆரம்பிக்கும். நீங்கள் டெய்லியும் வந்து காலையில் மதியம் 2 டைம் வந்து செவ்வாழைப்பழம் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா கல்லீரலோட நச்சு கிருமிகள் வந்து வெளியேறிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெய்லியும் காலையில் செவ்வாழைப்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த நாள் முழுவதும் உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பீங்க. அதே மாதிரி மூளையும் எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கும். செவ்வாழைப்பழத்தில் உள்ள சத்துக்கள் பார்த்திங்கன்னா உடம்பில் உள்ள ரத்தத்தை வந்து அதிகரிக்கும். ரத்த உற்பத்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கு தேவையான இரும்பு சத்து மற்றும் பொட்டாசியம், விட்டமின் சி, இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் வந்து இந்த செவ்வாழை பழத்தில் இருக்குது. அதனால் செவ்வாழை பழத்தை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இயற்கையாகவே ஹீமோகுளோபின் அளவு வந்து அதிகரிக்க உதவுதுங்க. செவ்வாழைப்பழம் சாப்பிட்றதுனால நம்மளையுமே வந்து அழகாகவும் வச்சுக்கிறதுக்கு இந்த செவ்வாழைப்பழம் ரொம்பவே இன்றியமையாததாக பயன்படுது. ஸோ மொத்தத்தில் செவ்வாழைப்பழம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. மற்ற வாழைப்பழங்களுமே வந்து நல்லது தான், சத்துக்கள் நிறைஞ்சது தான். பட் மற்ற வாழைப்பழங்களை காட்டிலும் கூட செவ்வாழைப்பழத்தில் வந்து அதிகமான சத்துக்கள் நிறைய இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்மை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.